Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். ஒருத்தர் நிலத்தை வாங்கியாச்சு. ஸோ அதனால் அவர்கிட்ட அந்த நிலத்தோட பத்திரம் இருக்குது. அப்படி பத்திரம் இருக்கிறதால அவர் அந்த நிலத்துடைய உரிமையாளரா, இல்லை அந்த நிலத்துக்கான பட்டா ஒருத்தர்கிட்ட இருக்குது, ஸோ அந்த பட்டா இருக்கிறவர் அந்த நிலத்துடைய உரிமையாளரா? இந்த மாதிரி உங்களுக்கு பட்டா பத்திரம் இதை பற்றி இருக்கிற மொத்த கேள்விக்கும் இந்த வீடியோவில் நம்ம பதிலை பார்க்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட்டா முக்கியமானதா, பத்திரம் முக்கியமானதா? ஸோ இதுதான் பத்திரத்துடைய காப்பி சாம்பிள். இப்படி தான் இருக்கும் பத்திரம். நீங்கள் எந்த மாதிரி பத்திரம், தான செட்டில்மெண்ட்டோ கிரைய பத்திரமோ பாகப்பிரிவினை பத்திரம் என்ன செஞ்சாலும் இந்த மாதிரி court paper, non judicial paper இருக்குது இல்லைங்களா, பாண்டு பேப்பர், அந்த பேப்பரை வாங்கி அதில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்வீங்க. பட்டா அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி பேப்பரில் ஆன்லைனில் கிடச்சிரும். பத்திரம் பட்டா அப்படின்னா பத்திரம்ங்கிறது ஒரு பத்திர பதிவுத்துறை இருக்கு இல்லைங்களா, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆவணம். பட்டா அப்படிங்கிறது நம்மளுடைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறையினுடைய ஆவணம். பத்திரப்பதிவுத்துறையில் யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா சார்பதிவாளர், மாவட்ட பதிவாளர், அந்த பத்திரப்பதிவுத்துறையின் துணைத் தலைவர். இவர் ஒவ்வொரு மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க. 7லேருந்து 8 மண்டலம் இருக்குது மொத்த தமிழ்நாட்டில். சார்பதிவாளர் அப்படிங்கிறவர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற சப் ரெஜிஸ்ட்ரார். வருவாய்த்துறை ஆவணம், இந்த வருவாய்த்துறை ஆவணம் இந்த பட்டா மாத்திரத்துலையும் இதில் இருக்கிற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குன்னா அதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆவாங்க அப்படின்னா நம்மளோட vao கிராம நிர்வாக அலுவலர், RI வருவாய் ஆய்வாளர், தாசில்தார் வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் RDO இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் இதில் இன்வால்வ் ஆவாங்க. ஸோ பத்திரம் அது எப்போ உங்களுக்கு கிடைக்குன்னா, ஒரு நிலத்துடைய பரிமாற்றம், நீங்கள் யாருக்காச்சும் விற்கிறீங்க, இல்லை அதை யாருக்காச்சும் நீங்கள் தானமாக கொடுக்குறீங்க. ஸோ அந்த நிலத்துடைய உரிமையை நீங்கள் இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு நம்ம முறைப்படி செய்யக்கூடிய அந்த பரிமாற்றத்தை நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு பதிவு செய்வோம். அந்த பதிவு செய்யறதுக்கு யூஸ் பண்ணுற ஆவணம் தான் பத்திரம். பட்டா அப்படிங்கிறது என்னென்னா அது நமக்கு ரெண்டு விதத்தில் கிடைக்கும். ஒன்று, நம்ம இங்கே பத்திரம் பதிவு செஞ்சோம் இல்லைங்களா, இந்த பதிவு செஞ்ச பத்திரத்தை கொண்டு போயிட்டு நம்ம பட்டா மாற்றம் செய்கிறதுக்கு யார்கிட்ட இருந்ததோ அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பத்திரம் மூலமாக மாறி அதனோட உரிமை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு போயிட்டு உங்களுடைய vao கிட்டேயோ ஏதாச்சும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக நீங்கள் பட்டாவை சேஞ்ச் பண்ணலாம். இன்னொன்று, கவர்மெண்ட்டே இந்த நிலம் இல்லாதவங்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு இலவச மனை பட்டாலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு பத்திரம் இருக்காது. அவங்களுக்கு கவர்மெண்ட்டே டைரெக்டாக இங்கே பட்டாவை கொடுத்துருவாங்க. அப்படி பட்டாவை கொடுத்தாலும் அதில் ஒரு சில கண்டிஷன் சொல்லுவாங்க. 15 வருஷத்துலேருந்து 20 வருஷத்துக்கு யாரும் அதை விற்க முடியாது. மற்றவங்களுக்கு யாருக்குன்னா நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் முடியாது. அது அதில் சொல்லியிருப்பாங்க. இப்படி தான் பத்திரமும் பட்டாவும் நமக்கு கிடைக்கும். ஸோ பத்திரம் பட்டா இது ரெண்டுமே எப்போவுமே இணைந்தே இருக்க வேண்டும். இதை பத்திரத்தில் யாரோட பேர் இன்னைக்கு தேதியில் இருக்கோ அதே பெயர் தான் பட்டாவிலையும் இருக்கணும். இதை நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே ரெண்டும் ஒரே பேரில், சப்போஸ் ஒருத்தர் பேரில் பத்திரம் மாறிடுச்சுன்னா அப்படியே நீங்கள் உடனடியாக பட்டாவையும் மாற்றிக்கோங்க. அப்படி இல்லாமல் பட்டா மட்டும் ஒருத்தர் பேரில் இருந்து அவர் அதை முழுசாக உரிமை கொண்டாடணும்னு நினச்சாருன்னா அது முடியாது. அடுத்து இன்னொருத்தர் பேரில் பத்திரம் மட்டும் இருக்குது அப்படின்னு அவர் நினச்சா, அப்படி வச்சுக்கிட்டு அவர் உரிமை சொந்தம் கொண்டாடணும்னு நினச்சாருன்னா அதுவும் அவரால் முடியாது. ஸோ இதில் என்னெல்லாம் பிரச்சனை வரும்னா, ரெண்டு விதமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, ஒருத்தர்கிட்ட பத்திரமும் இருக்குது பட்டாவும் இருக்குது. அவர் பல நாளாக அந்த நிலத்தை வந்து கண்டுக்கல, அவரோட வகைராவும் யாருக்கும் தெரியல, அவர் இறந்துட்டார், ஏதோ ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க, அவங்க அதை கண்டுக்கல. இதை பார்த்த யாரோ ஒருத்தர் அவங்க அந்த இடத்த பார்த்து அங்கே லோக்கல்லே இருக்கவங்க அதனுடைய போலியாக பத்திரத்தை உண்டாக்கிட்டு பணம் கொடுத்து லஞ்சம்லாம் கொடுத்து அவங்கேயும் அவங்க பட்டாவை மாற்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீஜரை எடுத்து உங்களால் கேன்சல் பண்ண வைக்க முடியும். பட் அதுக்குள்ளே உங்களுக்கு பெரிய ப்ராசஸ் இருக்கும். ஆனால் இதுக்காக நீங்கள் நீதிமன்றம்லாம் போகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அவங்க கையில் இருக்கிற பத்திரம் போலி பத்திரம்னு நீங்கள் நிரூபித்தா போதும். எப்படி நிரூபிப்பீங்கன்னா, உங்கள் கையில் ஒரிஜினல் பத்திரம் இருக்குது, நீங்கள் எப்படியும் அதுக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருக்கலாம். உங்களது முறைப்படி சார் பதிவாளர் சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ண பத்திரம். அதனால் அதை கொண்டு போயிட்டு நீங்கள் மனுவாக எழுதி கொடுத்தா மாவட்ட பதிவாளர் இருக்கார் இல்லைங்களா, அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார், அவரே இந்த போலி பத்திரத்தை ரத்து செய்யறதுக்கான முழு அதிகாரம் படைத்தவர். அப்படி அவர் பத்திரத்தை ரத்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவங்க ரத்து செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற காப்பியை கொண்டு வந்து வட்டாட்சியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் இந்த போலி பத்திரத்தை வச்சு பட்டா மாற்றினார் இல்லைங்களா, அதையும் அவர் கேன்சல் பண்ணிடுவார். இது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்ன ஆகுனா, ஒருத்தர்கிட்ட இருந்து நிலத்தை வாங்கிட்டார், அதாவது பத்திரம் பதிவு பண்ணிட்டார் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு. சரி, பட்டா மாற்றாமல் டேரெக்டாக அப்படியே விட்டு வச்சிருக்காரு. அந்த கண்டிஷனில் என்ன ஆகுனா, இந்த நிலத்தை விற்றவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் லஞ்சம் கொடுத்து தன்னுடைய நிலத்தை பட்டா இன்னமும் என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு கொண்டு போயிட்டு லஞ்சம் கொடுத்து இன்னொருத்தருக்கு அந்த நிலத்தை விற்றுட்டாங்க அப்படின்னாலும் அந்த புதுசாக ஒருத்தர் வாங்குறாரு இல்லைங்களா, வாங்கினவர் உடனடியாக கொண்டு போய் பட்டாவையும் மாற்றிக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய உரிமை போயிடாது. ஆனால் ஆன் பேப்பரில் அவர் வந்துடுவார். இதை நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். மறுபடியும் அதே மாதிரி மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன்னு சொல்லி மனு எழுதி கொடுத்து அதை கேன்சல் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பட்டாவையும் கேன்சல் பண்ணணும். இதுக்கு நீங்கள் உங்களுடைய இப்போ நார்மலாக ஈஸியெலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறது எல்லாமே அவுட் ஆஃப் டர்னில் லஞ்சம்லாம் கொடுத்து அவங்க பட்டா பத்திரம்லாம் பதிவு பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ இதுக்காக நீங்கள் எப்போவுமே என்ன சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா பத்திரம் ரெண்டு பேரில் யார் பெரியவங்கன்னு நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்ல. பட்டா பத்திரம் ரெண்டுமே இணைந்து தான் இருக்கணும். நான் கொடுத்த ரெண்டு எக்ஸாம்பிள்லையும் பாருங்கள், பட்டா இருந்தாலும் அவரால் முழுசாக சொந்தம் கொண்டாட முடியல, பத்திரம் இருந்தாலும் சொந்தம் கொண்டாட முடியல. அதனால ரெண்டு டாக்குமெண்ட்டையும் நீங்கள் ஒரு சேர மாற்றி வைப்பது தான் நல்லது. பத்திரம் பதிவு பண்ணீங்களா, யோசிக்காமல் போயிட்டு பட்டாவை மாற்றிக்கோங்க. அந்த பட்டாவை நீங்கள் எப்படி மாற்றணும், ஆன்லைன்லேயும் மாற்றுறதுக்கு இப்போ வழி வந்துருச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இங்கே சைடில் ஸ்க்ரீனில் வருது இல்லைங்களா, இந்த வீடியோவில் தான் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் போலி பத்திரம் உருவாக்குறாங்க இல்லைங்களா, அப்படி ஏதாச்சும் உருவாக்கிட்டாங்களா, எதனா பிரச்சனை ஆயிருக்கா இல்லையான்றதை நீங்கள் வில்லங்கம் ஈஸி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லைங்களா, villanga sandrithal, அதை ஆன்லைனில் பார்த்தும் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதை எப்படி பண்ணுறதுன்றதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து உங்களோட பட்டாவை யாராச்சும் போலியாக மாற்றம் செஞ்சுட்டாங்களா, இதையும் உங்களால் ஆன்லைனில் பார்க்க முடியும். இதுக்கு இங்கே பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, இந்த மாதிரி வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் பார்க்கணும். இதுக்கான லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ மொத்தமாகவே நீங்கள் ஒரு 10 நிமிடம் உங்களோட மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா உங்கள் நிலத்துடைய பத்திரமும் பட்டாவும் உங்கள் பெயரில் தான் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களால் முழுவதுமாக கண்காணிக்க முடியும். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, பட்டா பத்திரம் இரண்டும் ஒரு சேர நீங்கள் பராமரிப்பது தான் நல்லது. இப்போ தான் நம்ம இந்த வீடியோவோட முக்கியமான இடத்துக்கே வந்திருக்கோம். உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி பட்டா ஒருத்தர் பேர்லையும் பத்திரம் ஒருத்தர் பேர்லையும் இருந்தப்ப அவங்க கொடுத்த இறுதி தீர்ப்பு என்னன்னா, யாருடைய பெயரில் பத்திரம் உள்ளதோ அவர்கள்தான் அந்த நிலத்தின் உரிமையாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் பின்னாடி, அதாவது அந்த நிலத்தை யாரோ ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க, பட்டா பத்திரம் மாற்றிட்டாங்கன்னா நீங்கள் பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதனுடைய உரிமையை மறுபடியும் கொண்டு வர முடியும். ஸோ அதனால தான் நீங்கள் எல்லாத்தையும் முன்னாடியே சரி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றதுக்காக நம்ம இதை சொல்கிறோம். ஆனால் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க, பத்திரம்தான் செல்லும்.
ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம், நாங்கள் அதுக்கான வீடியோவையும் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் அந்த சந்தேகத்தை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க, நாம் விரைவிலேயே உங்களுக்கு பதிலளித்துருவோம். Thank you for வாட்சிங். நன்றி.